பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கலாம். இந்த மாதத்துல எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நம் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், எக்ஸாம் எழுதுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானத்தை நீர் தருவீராக. பரத்திலிருந்து நீர் ஆண்டவரே ஞானத்தை அனுப்புவீராக. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் என்னிடத்தில் சம்பூர்ணமாய் நீர் கொடுக்கிறீர் அல்லவா, என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொல்கிறே. ஆண்டவரே, ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளைகளுக்காக எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் டஃப்பாக இருக்குன்னு சொல்றாங்களோ நீர் அவர்களுக்கு ஞானத்தை தருவீராக. எல்லா சப்ஜெக்ட்ஸையும் கிளியர் பண்ண, நல்ல ஸ்கோர் எடுக்க, நல்ல படிக்க, நல்ல எழுத ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை எடுத்து போடுங்க, கலக்கங்களை எடுத்து போடுங்க, பயங்களை எடுத்து போடுங்க. எதிர்காலத்தை நீர் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானம் பெயர்ந்தகன்றிடினும் மாறி புவி அகன்றிடினும் மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே.
நிலை
மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
எல்லாரும் சொல்வோம், ஒத்தாசை அனுப்புவார் இந்த மாதம் சகல காரியங்கள்ல.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்கும் நல் தேவன், எத்தீங்கும் என்னை அணுகாமல். போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலா. போக்கையும் வரத்தையும் பத்திரமாக காப்பாரே இது முதலாய். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். பக்கத்தின் நிழல் அவரே, வழுவாமல் காப்பவர் அவரே. வலப்பக்கத்தின் நிழல் அவரே, சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே.
எத்தீங்கும் நம்மை அணுகாது. தேவன் நம்மோடு இருக்கிறார்.
சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்து, வானமும் பூமியும் படைத்த எண்ணிலடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எண்ணிலடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கார். என் காலை தள்ளாட ஒட்டார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன்.